வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு என்னன்னு பார்த்தோம்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் என்ற கிரகத்தினுடைய பெயர்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்போதுமே சுக்கிரன் பெயர்ச்சி ஒரு மாத காலத்திற்கு மட்டும்தான் இருக்கும். இந்த மாதத்துல நடக்கின்ற, அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு உச்சம் பெற்ற சுக்கிரனா போறாரு, உச்சம் பெற போறாரு. மீன ராசியில சுக்கிரன் பகவான் உச்சம் பெறும்போது என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கொடுக்க போறார், என்ன மாற்றங்கள் நீங்க செஞ்சுக்கலாம் அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த மீன ராசி பாத்தீங்கன்னா குருவினுடைய இடம். இந்த குருவினுடைய இடத்துலயே சுக்கிரனும், அடுத்து சுக்கிரனுடைய இடமான அந்த ரிஷப ராசியில அந்த குருவும் இருக்கிறாரு. இந்த நான்கு மாத காலகட்டத்துல இந்த நான்கு மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனையும் ஆகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா சோ குருனுடைய வீட்டுல சுக்கிரன், சுக்கிரனுடைய வீட்டுல அந்த குருன்னு இருக்கிறதுனால பரிவர்த்தனையும் இந்த காலகட்டத்துல வேலை செய்யும். இந்த மீன ராசியில சனியும் பெயர்ச்சி ஆகிறார், கார ராகு பகவானும் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார். இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து என்ன பலன்களை கொடுக்க போகுது இந்த சுக்கிரனோட சேர்ந்து அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவுலையும் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தன்னுடைய ஏழாம் இடத்துல சமசப்தம ஸ்தானத்துல சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். இந்த உச்சம் பெற்ற சுக்கிரன் மே மாதம் முப்பதாம் தேதி வரை அந்த மீன ராசியிலே இருக்க போறார். இது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். ஜனவரியில இருந்தே கன்னி ராசி அன்பர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் ஆக ஆரம்பிச்சிடுவீங்க. நிறைய மனக்குழப்பங்கள், நிறைய பிரச்சனைகள், வேண்டாத பிரச்சனைகள்லாம் நிறைய தனக்குள்ள வச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நான்கு மாதங்கள் மிக பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதங்களாக இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, ஏன்னா இது நாள் வரைக்கும் கன்னிராசி அன்பர்கள் காசு பணத்தை நீங்க ஒரு விரயமாதான் செலவு பண்ணிருக்கிறீங்க. அப்படியே நம்ம செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சா கூட உங்க கையில காசு தங்காம வெளியில இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் உங்களை தேடி உங்களுடைய பண வரவுகள் வரக்கூடிய ஒரு நேரம். யாருக்காவது கடன் கொடுத்திருக்கிறீங்க, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏதாவது பணம் கொடுத்திருக்கிறீங்க, பணம் கேட்டிருக்கிறீங்க அப்படின்னாலே அது எல்லாமே திரும்ப வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த நான்கு மாதங்கள் இருக்க போகுது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறதுனால பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானும் சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
சுக்கிரன் ராகுவோட இணைந்து செயல்படுறதுனால எல்லா பணங்களுமே எல்லா வருமானங்களுமே நிலையற்ற தன்மையில இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் நம்ம கையில இருக்க மாட்டேங்குது. எவ்வளவுதான் நம்ம முயற்சி செய்தாலும் நம்மளால ஒரு வீடு வாங்க முடிய மாட்டேங்குது. எவ்வளவுதான் நம்ம முயற்சி செய்தாலும் நம்மளால வெளிநாட்டுக்கு போக முடிய மாட்டேங்குது. இப்படி நிறைய விஷயங்களை முயற்சி செய்து முயற்சி செய்து இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு சோர்வான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. இது எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நான்கு மாதங்கள் இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த கன்னி ராசியில சுக்கிரன் நீச்சம் பெறுவார். அந்த நீச்சம் பெறுகின்ற அந்த சுக்கிரன் இப்போ உங்களுக்கு அப்படியே டைரக்டா சமசப்தம ஸ்தானத்துல உச்சம் பெறறதுனால உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா பாக்கிய ஸ்தானாதிபதியும் கூட அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அந்த சுக்கிரனாகப்பட்டவர் மிக பெரிய அளவுல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த எதனால நீங்க ரொம்ப மனதளவுல பாதிக்கப்பட்டீங்களோ, ஒரு பாசம் வச்சிருப்பீங்க, அந்த பாசத்தினால ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க, அங்க ஒரு கெட்ட பேரு அவ பேரு இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கும். உங்களுக்கு ஒண்ணுமே சம்பந்தம் இருக்காது. ஆனாலும் இந்த கன்னிராசி என்பர்கள் கடந்த ஒன்றரை வருடங்களாக இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் நீங்க பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இதுல இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு தருணம், உங்களுடைய திறமையை அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப வருஷமாக இரண்டு வருடங்களாக எங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்கல, பதவி உயர்வு கொடுக்கல அப்படின்ற அந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல பதவி உயர்வோட இருக்கக்கூடிய அந்த இன்கிரிமெண்ட் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல இந்த கன்னிராசி அன்பர்கள் இவர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப மனதளவுல எந்த விதமான ஒரு ஆஹ் தன்னம்பிக்கையுமே இல்லாம இருக்கிறீங்க. எங்களுக்கு எதுவுமே நடக்காது, நாங்க என்னவுமே செய்ய முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்கள் விடாம முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய முயற்சி கண்டிப்பா இந்த பிப்ரவரி மாதம் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுக்கு கேது ராகு இதெல்லாம் இருந்தா கூட இந்த சுக்கிரனின் ஆ உச்சமாகப்பட்டது மிக பெரிய அளவுல உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. கன்னிராசி அன்பர்கள் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வாடிக்கையாளர்களினுடைய நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவதற்கு உண்டான ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் பிசினஸ் ஏதாவது பண்றீங்கன்னா அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக உங்களுடைய ப்ராடக்ட் நல்ல வெளி உலகத்துக்கு வெளி வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இதை விட இன்னும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் என்ன அப்படின்னா கலைத்துறையில இருக்கிறவங்க, பெரிய பெரிய சினிமா ஆர்டிஸ்டா இருக்கிறவங்க, அடுத்து கேரக்டர் ஆர்டிஸ்டா இருக்கிறவங்க, சின்ன சின்ன காமெடி ஆக்டரா இருக்கிறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சீரியல் ஆக்டர்ஸா இருக்கிறவங்க, இல்ல வெப் சீரிஸ் பண்றவங்க, இப்படி கலைத்துறையில எவ் யாராக இருந்தாலும் சரி, இல்ல ஒரு மேடையில ஏறி அரங்கேற்றம் பண்ண முடியல, நானும் ஒரு ரெண்டரை வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், ஏதோ ஒரு தடங்கல்கள் என்னை விட்டு வாட்டி வதைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கலைத்துறையில இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்குமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள், நிறைய ஒரு ஆஹ் வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு உண்டான வருமானங்களை அள்ளி தருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் நீங்க நினைச்சிருக்கவே மாட்டீங்க. நம்ம ஒரு ஒரு பட வாய்ப்புக்கு போக மாட்டோமா, இல்ல நம்மளுக்குன்னு ஏதாவது ஒரு கச்சேரி வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்லாம் நீங்க நிறைய எதிர்பார்த்திருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு இப்ப கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சும்மா சாதாரணமா நீங்க உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி ஒரு ஷார்ட்ஸோ இல்ல ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஏதோ ஒண்ணு பேஜ்ல அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறீங்க, அதற்குண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்றவங்க இப்போ அதற்குண்டான ஒரு நேரம் தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மிகுந்த ஒரு அற்புதமான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. அதனால உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து நீங்க செய்துகிட்டு இருந்தாலே போதும். அதற்குண்டான பிளாட்ஃபார்ம் இந்த காலகட்டத்துல இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. பெரிய பெரிய தொழில் செய்யறவங்க, நகை கடை வச்சிருக்கிறவங்க, அடுத்து பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்க, பெரிய பெரிய கார் ஷோரூம், அலங்கார தொழில் செய்யறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் ப்ராடக்ட்ஸ் செய்யறவங்க, இந்த மாதிரி எல்லாம் ரீட்டைல் ப்ராடக்ட்ஸா இருந்தாலும் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்டா எதுவா இருந்தாலும் தொழில் துறையில ஒரு அலங்காரம் சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இது நாள் வரை இல்லாத லாபமாகப்பட்டது மிக பெரிய அளவுல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பழைய கடன்கள் எல்லாம் கூட அடைக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த நான்கு மாத காலகட்டத்திற்கு அப்படியே கிரகங்கள் உங்களுக்கு மாற்றாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நமக்கும் இப்படி ஒரு காலம் வருமா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்து இருந்தீங்க. அந்த காலம் இப்ப வரக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. வே குடும்பத்துல இருக்கிறவங்க நிறைய கன்னிராசி அன்பர்கள் நிறைய எவ்வளவோ சம்பாதிச்சு சொத்து சேர்த்து எல்லாம் வச்சும் அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு குடும்ப சூழ்நிலைகள் மிக மோசமான ஒரு சூழ்நிலையை கொண்டு போய் கொடுத்துருச்சு கடந்த இரண்டு வருடங்களாக. எதிர்பாராத அளவுக்கு இழப்புகள், உறவு முறைகள் இழப்புகள், இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு. தேவையில்லாத அவமானங்கள், உங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களே தகாத பழக்க வழக்கங்களுக்கு போறது, அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத உறவுகளை தேடி போறது, இந்த மாதிரிலாம் இருந்து இந்த கன்னி ராசி அன்பர்கள் மிக பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருப்பீங்க. உங்களால அந்த உங்களுடைய கஷ்டத்தை கூட வெளியில சொல்ல முடியாத அளவிற்கு குடும்பத்துல இருக்கிறவங்க கன்னிராசி அன்பர்கள் மிக பெரிய அளவுல பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ இந்த காலகட்டம் உங்களை யார் யாரெல்லாம் தவிக்க விட்டுட்டு போனாங்களோ, உங்களை யார் யாரெல்லாம் மறந்து உங்களை இழந்து நிர்கதியாக நிற்க வச்சுட்டு போனாங்களோ அவங்க எல்லாருமே திரும்பி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அவங்க அவங்க செய்த தவறை உணர்ந்து திரும்பி வருவதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இதுல நிறைய பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த கன்னிராசியில இந்த அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள், இந்த அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள் மிக பெரிய அளவுல குடும்பம் ரீதியாகவும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் அதிகமான அவமானங்களை சந்திச்சிருக்கிறீங்க. ஒரு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இல்ல இரண்டு வருடம் முழுவதுமாகவே ஒரு நாள் கூட நிம்மதியாக நீங்க தூங்குனது இல்ல. அந்த அளவிற்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு நாளுக்கு நாள் உங்களுடைய பிரச்சனைகள் அதிகமாகுதே தவிர அதற்குண்டான நிவர்த்திகள் எங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் கடந்த காலத்துல நீங்க மிகப்பெரிய ஒரு வேதனைகளை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. அதற்கு எல்லாமே நிவர்த்தியாக தான் இந்த காலகட்டம், இந்த நான்கு மாதங்கள் ஜனவரியில இருந்து மேக்சிமம் ஜனவரி இருபத்தி எட்டுல தான் சுக்கிரனே பயிற்சி ஆகுறாரு. அதனால பிப்ரவரியில இருந்து மே மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு உண்டான தேவைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்க புதிதாக சொத்துக்கள் வாங்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல வாங்குங்க. உங்களுடைய மனைவியின் பேர்ல சில சொத்துக்களை வைங்க. இந்த காலகட்டத்துல வச்சீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான ஒரு லாபம்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேர் பாத்தீங்கன்னா எங்களுக்கு சொத்து வாங்குறது அளவுக்கு எங்களுக்கு பணம் காசு இல்லை, அதனால நாங்க லோன் போட்டு நாங்க வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக அதற்குண்டான ஒரு அமைப்புகள்லாம் நல்லா இருக்கு. ஏன்னா சில பேர் லோன் போறதுக்கே கன்னிராசி அன்பர்கள் பயப்படுறீங்க. ரெண்டு வருஷமா நீங்க பட்ட அவமானத்தினால அசிங்கத்தினால இனிமே கடனுக்கே நான் போக கூடாது அப்படின்ற மாதிரியான சில பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்கள் நீங்க லோனும் தாராளமாக போலாம். இல்ல என்னால சொத்துக்கள் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் ஜுவல்ஸாவது வாங்கி வச்சுக்கோங்க. இந்த நான்கு மாதத்துல ஜுவல்ஸ் எந்த அளவுக்கு வாங்கி வைக்கிறீங்களோ அது இன்னும் மேலும் அதிகரிக்கக்கூடிய, அதனுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் பார்ட்னர்ஷிப் தொழில் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில இது வரைக்கும் இருந்த கசப்புணர்வுகள் அகர்ந்து அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு அந்த இடத்துல நல்ல ஒரு திறமையை வெளிப்படுத்தி நம்மளுடைய பிசினஸ் எப்படி வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க கொண்டு வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். காதல் திருமணத்துல ஏற்பட்ட தோல்விகள் எல்லாமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நான்கு மாதத்துல அப்படியே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். காதல்ல ஏதாவது ஒரு பிரேக்கப் ஏதாவது இருந்தா கூட திரும்பியும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். காதல் திருமணங்கள் திருமணத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்குண்டான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். திருமணத்துல தடைபட்டு திருமணங்கள் எல்லாமே இப்போ கூடி வருவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்திருக்கிறோம். உங்களுடைய தசா புத்தி சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும், உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களுடைய தெய்வம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.